டிசம்பர் 27ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் 5 வசனம் 6. பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர், இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார் என்பதே. இரத்த பிரியன் என்றால் உயிர்களை அழிக்க துடிப்பவன் என்பது பொதுவான கருத்தாக இருந்தாலும் இந்த வசனத்தில் குறிப்பிடப்படும் இரத்த பிரியன் என்பவர்கள் மனித உயிர்களை கொல்ல துடிப்பவர்களையே குறிக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். ஏனென்றால் மனித உயிர்களை கொல்ல துடிப்பவன் சாத்தான். இதையே வேதத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 44 நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள், அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான் என்கிறது. இவர்கள் இவ்வாறு சக மனிதர்களை கொல்வதற்கு காரணம் உலக பிரகாரமான இச்சையே மூல காரணமாக இருக்கிறது. இது சாத்தானுடைய நேரடி சுபாவமாய் இருக்கிறது. ஆகவேதான் தேவனுக்கு இவர்கள் அருவருப்பானவர்கள். பெருமையும் சாத்தானுடைய சுபாவம்தான். ஆகவேதான் தேவன் பெருமை உள்ள யாவரையும் எதிர்க்கிறார் என்று வேதம் கூறுகிறது. இரத்த பிரியருக்கு சமமாக கர்த்தர் அருவருக்கிறவர்கள் யாரெனில் பிற மனிதர்களை வஞ்சித்து ஏமாற்றுகிற கேடுபாடான இருதயம் கொண்டவர்களே. ஏன் இவர்கள் இரத்த பிரியரோடு ஒப்பிடப்படுகிறார்கள் என்றால் பிறரை வஞ்சிக்கிறவர்களும் தங்கள் இச்சையை நிறைவேற்றவே மற்றவர்களை வஞ்சிக்கிறார்கள். கபடான இருதயத்தோடு பிறரை வஞ்சிக்கிறவர்களிடத்தில் பொய்களே மிகுதியாயிருக்கும். இவர்கள் பொய்களை பேசுவதற்கு கொஞ்சமும் தயங்க மாட்டார்கள். இதையே நீதிமொழிகள் 14:25 வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான் என்று வேதம் கூறுகிறது. கபடும் வஞ்சனைகளும் நிறைந்த இருதயத்தாரும் மற்றவர்களை கொல்லுகிறவர்களாகவே கர்த்தர் காண்கிறார். எனவேதான் வேதத்தில் ரோமர் 3:13 தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள், அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது என்று கூறுகிறது. அப்படியானால் இரத்த பிரியரும் கபடும் வஞ்சனை நிறைந்தவர்களுமான இவர்களை தேவன் அருவருக்கிறார் என்றால், பெருமை உள்ளவர்களை கர்த்தர் எதிர்க்கிறார் என்றால் இவர்களை கர்த்தர் மன்னிக்கவே மாட்டார் என்பது அர்த்தம் அல்ல. கர்த்தர் பாவியை அல்ல, அவர்கள் செய்கிற பாவத்தையே வெறுக்கிறார். ஆகவே இவர்களும் தங்கள் பாவங்களை உணர்ந்து கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தினால் மனதுருக்கமுள்ள நம் கர்த்தராகிய இயேசு அவர்களுக்கு தம்முடைய கிருபையின்படி இறங்கி மன்னித்து அரவணைத்துக் கொள்வார். ஆமேன். அல்லேலூயா.